ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்னா ஒரு யாழ்ப்பாணத்து முறையில் எப்படி காரம் சுண்டல் செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கரம் சுண்டல் என்றாலே எல்லாருக்கும் மிகவும் பிடிக்கும். இது மாலை நேரங்களில் பிளேண்டியோட ஒரு சிற்றுண்டியாக சேர்த்து சாப்பிட மிகவும் சுவையாக இருக்கும். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்து முறையில் எப்படி கரம் சுண்டல் செய்ய போகிறோம்ன்றதை பார்ப்போம். முதல்ல அடுப்பை மூட்டுவோம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி எடுத்து அடுப்பில் வச்சு கொதிக்க வைப்போம். அதுக்கு பிறகு பார்த்தோம்னா இந்த கடலை வந்து 400 கிராம் அளவு நான் நேற்று 8 மணி நேரத்துக்கு முதலே ஊற வச்சு எடுத்து வச்ச கடலை இதை நாங்கள் இப்போ எங்களோட இந்த கொதிக்கிற பாத்திரத்தில் அவிய விட போகிறோம். இப்போ நாங்கள் 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் இதில் கலந்து நல்லா கலக்கி விட்டு நல்லா அவிய விட போகிறோம். நாங்கள் கடலை அவிய விட்டு 10 நிமிஷம் ஆச்சு. என்ன நிலையில் இருக்குதுன்னு சொல்லி ஒருக்கா திறந்து பார்ப்போம். நாங்கள் அவிய விட்ட கடலை நல்லா வெந்து கொண்டு வருகுது. இப்போ இந்த பருவத்தில் நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு சேர்த்து ஒருக்கா கலக்கி விட்டுட்டு, ஏற்கனவே 8 மணித்தியாலம் ஊற விட்டபடியாக ஒரு 15-20 நிமிஷத்துக்கு எங்களுக்கு கடலை வெந்திரும். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தால் இறக்க கணக்காக இருக்கு. இப்போ நாங்கள் கடலை அவிய வச்சு 15 நிமிஷம் ஆகிட்டுது. இனி ஒருக்கா மூடிய திறந்து நல்லா அவிஞ்சிருக்கான்னு பார்ப்போம். ஓகே, இப்போ எங்களுக்கு கடலை நல்லா அவிஞ்சிருக்கு. இந்த அவிஞ்சதை உறுதிப்படுத்துறதுக்கு நாங்கள் ஒரு கடலையை எடுத்து இப்படி நசிச்சு பார்த்தா தெரியும், நல்லா நசிக்குது. ஓகே, இப்போ எங்களுக்கு சரியான முறையில் அவிஞ்சிட்டுது.
இனி நாங்கள் கடலையை இறக்கி அந்த தண்ணியை வடிச்சிட்டு இன்னொரு பாத்திரத்தில் கடலையை மாற்றி வைப்போம். இப்போ நான் அடுப்பை நிப்பாட்டுறேன். நிப்பாட்டி அடுத்ததாக இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், தாளிதத்துக்குரிய அடுப்பை மூட்ட போகிறோம். மூட்டி சட்டியை வச்சாச்சு. சட்டி கொஞ்சம் சூடேறி ஈரங்காஞ்சோடனே நாங்கள் தேவையான அளவு எண்ணெய் விட போகிறோம். இப்போ எங்களுக்கு சட்டி நல்லா சூடேறி காஞ்சிட்டு தாளிதத்துக்கு ஆகலும் கணக்கு எண்ணெய் விட தேவையில்லை. ஒரு அளவான மிதமான தாளிதம் மண்டபடியாக கொஞ்சம் குறைச்சி எண்ணெயை பாவிக்கலாம். இப்போ எங்களுக்கு எண்ணெய் நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டு இனி நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற பொருட்களை தாளிதத்துக்கு போட போகிறோம். முதல்ல வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறோம், அதை போடுறோம். என்ன சொன்னால் வெங்காயம் கொஞ்சம் வதங்குறதுக்கு டைம் எடுக்கும். அப்போ முதல்ல போட்டு கொஞ்சம் கிளறி விட்டால் வேகமாக வதங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா அவிஞ்சு வதங்கி கொண்டு வருகுது. ஆகலும் வதங்க விடக்கூடாது சுண்டலுக்கு. ஓரளவு அவிபதமாக வதங்கி வரைக்க நாங்கள் இங்கே சின்ன வெட்டி வச்சிருக்க கருவேப்பமில ரம்பையில் போட்டுக்கொள்கிறோம். அடுத்தது பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்கிறோம். அடுத்தது எடுத்து வச்சிருக்கிற கடுகை போட்டுக்கொள்கிறோம். எல்லாத்தையும் போட்டு ஒரு கிளறி விட்டுட்டு இனி நாங்கள் இப்போ எங்களுக்கு இந்த தாளிதம் அளவாக அவிஞ்சு பொரிஞ்சு வந்திருக்கு. இனி நாங்கள் அடுப்பு வெப்பத்தை கொஞ்சம் குறைச்சி மிதமாக விட்டுட்டு வெட்டி வச்சிருக்கிற செத்தல் மிளகாயை இதோட சேர்க்க போகிறோம். சேர்த்து ஒரு கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு எங்களுக்கு காணும்.
அதையும் சேர்த்து ஒரு கிளறி விட்டுட்டு இனி அவிச்சு வடித்து வச்சிருக்கிற இந்த கடலையை இதோட சேர்த்து கிளறப்போம். நல்லா இந்த தாளிலம் கடலையோட சேர்ற அளவுக்கு பிரட்டி விட வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்ல வடிவாக சேர்ந்துட்டு கடலையோட. இனி நாங்கள் இந்த சுண்டலோட எடுத்து வச்சிருக்கிற மிளகாத்தூளை சேர்க்க போகிறோம். இது கறி மிளகாய் தூள். நாங்கள் கறிக்கு எப்படி தயார் பண்ணி வச்சிருக்கோமோ அந்த மிளகாயத்தூளை சேர்க்க போகிறோம். சேர்த்து அதையும் நல்ல வடிவாக பிரட்டி விட்டுட்டு அதுக்கு பிறகு சின்ன சின்ன பச்சை மிளகாய் 4 எடுத்து வெட்டி வச்சிருக்கிறோம். அதையும் சுவைக்காக இதோட சேர்க்க போகிறோம். சேர்த்து அதையும் கிளறி விட்டுட்டு தேங்காய் சொட்டு கொஞ்சம் வெட்டி வச்சிருக்கிறோம். அதையும் இதோட சேர்த்து கிளறி விட போகிறோம். இந்த சுண்டல் சாப்பிடக்குள்ள தேங்காய் சொட்டும் கடிப்பட்டா நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். விரும்பி எல்லாரும் சாப்பிடுவினம். சின்னாக்களோ பெரியாக்களோ சுவைச்சு சாப்பிடுவினம். இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு சுண்டலுக்கு. இனி ஒரு 2 நிமிஷம் இப்படியே மூடி அவிய விட்டுட்டு இறக்கி சுட சுட பிளேண்டியோட பரிமாறலாம். இப்போ நாங்கள் திறந்து பார்க்க போகிறோம். எங்களுக்கு எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு சூடான சுண்டல் ஒன்று தயாரிச்சாச்சு.
இதை இனி இறக்க போகிறோம். இப்போ நாங்கள் இறக்கி பரிமாற போகிறோம். இப்போ நாங்கள் தயார் செய்த கரம் சுண்டல் அடுப்புலேருந்து இறக்கி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுவையான கரம் சுண்டல் ரெடி. இதை நாங்கள் இனி பரிமாறலாம். இவ்வளவுதான் எங்களோட கரம் சுண்டல் தயாரிக்கிற வீடியோ. நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.